நம்ம இயல்பு வழக்கு ஏற்கனவே பார்த்தாச்சா? இப்போது தகுதி வழக்கு பார்க்கலாம். தகுதி வழக்குன்னா ஆக்சுவலாக என்னது? பிறரிடம் சொல்ல தகுதியற்ற சொற்களை வேறு சில தகுதியுடைய சொற்களால் குறிப்பிடுவது என்னது? தகுதி வழக்கு. தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். இயல்பு வழக்கும் நமக்கு மூன்று வகைப்படும், தகுதி வழக்கும் நமக்கு மூன்று வகைப்படும். அது என்னென்ன வகை? இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி. இப்போது இந்த குழுவுக்குறிக்கு வாங்களேன். குழுவுக்குறியானது ரொம்ப ரொம்ப easy. சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ ஒரு பத்து பேர் நீங்கள் இருக்கீங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பத்து பேர் இருக்கீங்க. அதில் மூணு பேர் மட்டும் நீங்கள் உங்களுக்குள்ளேயே ஒரு கோடு வச்சு பேசிக்கிறீங்க, அந்த ஏழு பேருக்கு தெரியாமல். அதுதான் வந்து குழுவுக்குறி. பலர் கூடியிருக்கும் இடத்தில் சிலர் மட்டும் தங்களுக்குள்ளேயே ஒரு செய்தியை பகிர்ந்து கொள்ள விரும்பினால் பிறருக்கு தெரியாத வகையில் சொற்களை பயன்படுத்துவர். அதுதான் என்னது? குழுவுக்குறி. நான் முன்னாடியே சொன்னல, பத்து பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க, அதில் மூணு பேர் மட்டும் உங்களுக்குள்ளேயே மீதி யாருக்கும் தெரியாமல் பேசிக்கிறீங்க, அதுதான் வந்து குழுவுக்குறி. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்களேன். பொன்னை பரி ஏனல், இது யார் சொல்லுவா? பொற்கொல்லர் சொல்லுவாங்க. பரினா என்னது? தங்கத்தை சொல்கிறாங்க. ஆடையை காரை ஏனல், இது யார் சொல்லுவா? யானைப்பாகர் சொல்லுவாங்க. இது அவங்களுக்குள்ளேயே பேசிக்குவாங்க. இது ஆடையை காரை ஏனல், இது வந்து பொற்கொல்லர், இது வந்து யானைப்பாகர். இப்போது அடுத்தது மங்களம். பேர்ல இருக்கு. மங்களம் அல்லாத சொற்களை மங்களமுடைய வேறு சொற்களாக குறிப்பிடுவது என்னது? மங்களம். எக்ஸாம்பிள், நீங்கள் இப்போது ஒரு டெத்து வீட்டுக்கு போனால் என்ன சொல்லுவாங்க? இயற்கை எய்தினான்னு சொல்லுவாங்க. செத்துட்டாருன்னு சொல்ல மாட்டாங்க, துஞ்சினார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து என்னது? மங்களம். புரியுதா? இப்போ எக்ஸாம்பிள் பாருங்களேன். எக்ஸாம்பிள், இந்த எக்ஸாம்பிள்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம், கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓலை என்னன்னு சொல்லுவாங்க? திருமுகம்னு சொல்லுவாங்க. கருப்பாடு வெள்ளாடுன்னு சொல்லுவாங்க. விளக்கை அணை, விளக்கை குளிரவைன்னு சொல்லுவாங்க. சுடுகாடு என்னன்னு சொல்லுவாங்க? நன்காடுன்னு சொல்லுவாங்க. கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. சுடுகாடு மங்கள சொல் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டுருவாங்க. என்னது? நன்காடு. ஓலைனா என்ன? திருமுகம். கருப்பாடுனா என்ன? வெள்ளாடு. விளக்கை அணைனா என்ன? விளக்கை குளிரவை. இப்போது இடக்கரடக்கல் அப்படின்னா என்னதுன்னா, பிறரிடம் வெளிப்படையாக சொல்லத்தகாத சொற்களை தகுதியுடைய வேறு சொற்களால் குறிப்பிடுவது என்னது? இடக்கரடக்கல். இப்போ கிராமத்தில் ஒரு பையன் மட்டும் எங்கேயாவது போயிட்டு வருவான். எங்கடா மச்சான் போனா அப்படின்னு கேட்போம். காட்டுக்கு போயிட்டு வந்தோம் மச்சான் அப்படின்னு சொல்லுவான். அதுதான் வந்து இடக்கரடக்கல். எக்ஸாம்பிள் பாருங்களேன். கால் கழுவி வந்தான், ஒன்றுக்கு போய் வந்தேன். இதுதான் வந்து இடக்கரடக்கல். இந்த எக்ஸாம்பிள்ஸை மூணு எக்ஸாம்பிள்ஸையும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஏன்னா இதுலேருந்து தான் கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நமக்கு இப்போது இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு ரெண்டுமே முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம போலி அப்படிங்கிற டாபிக் பார்க்கலாம்.
தெரிந்து தெளிவோம் அப்படிங்கிற ஒரு பாக்ஸ் மட்டும் இடையில விட்டுருக்கோம். நம்ம நடத்துனது தான் அப்படியே இருக்க போது, அதை மட்டும் அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி மூன்றும் ஒரே சொல்லுக்கு மாற்றாக வேறு சொல்லை பயன்படுத்தும் முறைகளாகும். நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல் இடக்கரடக்கல். மங்களமற்ற சொற்களை மாற்றி மங்கள சொற்களால் குறிப்பிடுதல் மங்களம். பிறர் அறியாமல் ஒரு குழுவுக்கு மட்டும் புரியும் வகையில் குறிப்பிடுதல் குழுவுக்குறி. நம்ம முன்னாடி பார்த்தது தான் இங்கே கொடுத்துருக்காங்க. சும்மா ஒரு கிளான்ஸ்க்காக நம்ம பார்த்துக்கிட்டோம். நம்ம நெட் நெக்ஸ்ட் அடுத்தது போலிங்கிற டாபிக் பற்றி பார்க்கலாம்.